ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் இரண்டு தான் பார்க்க போகிறோம். இயல் இரண்டு ஈடிலா இயற்கை அப்படிங்கிற தலைப்பில் நமக்கு வந்து பாடப்பகுதி கொடுத்துருக்காங்க. அதில் முதல்ல இருக்கக்கூடியது கவிதை பேழையில் ஓடை அப்படிங்கிற பாடல் கொடுத்துருக்காங்க. ஓடை அப்படிங்கிற தலைப்பில் வாணிதாசன் அவர்கள் எழுதிய பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோம் அப்படி அப்படின்னா வந்து மெமரி பாடல், அது மனப்பாட பாட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம பள்ளி ப பள்ளியில் படிக்கும்பொழுது. ஸோ அதை வந்து நம்ம முதல்ல பார்த்துக்கலாம். பல் நம்ம பள்ளி புத்தகத்தில் இருக்கக்கூடிய செய்யுள் பகுதியில் இருக்கக்கூடிய பாடல்களை நம்ம ந நல்லாவே பார்த்துக்கணும். அது மனப்பாட பாட்டாக இருந்தால் நிச்சயமாக அதில் வாசிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே அப்படிங்கிறது. பாட இந்த ஓடை எந்த பள்ளி சென்று பயின்றதோடி, ஏடு போதா இதன் கவிக்கார் ஈடு செய்ய போராரோடி, நன்செய் புன்செய்க்கு உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி கொஞ்சி குலவி கரையை வாட்டி குளிர்ந்த புல்லுக்கு இன்பம் கூட்டி நெஞ்சில் ஈரம் இல்லார் நாண நீளுழைப்பை கொடையை காட்டி செஞ்சொல் மாதர் வல்லை பாட்டின் சீருக்கு ஏற்ப முழவை மீட்டும். ஸோ வாணிதாசன் இயற்றிய ஒரு பாடல் ஓடை அப்படிங்கிற தலைப்பில் நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து தொடுவானம், அவருடைய நூலான தொடுவானம் அப்படிங்கிற நூலிலேருந்து தான் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த தொடுவானம் அப்படிங்கிற நூலில் ஓடை அப்படிங்கிற தலைப்பில் தான் வந்து இந்த பாடல் அப்படிங்கிறது இடம்பெற்றிருக்கும். இந்த லாஸ்ட் லைன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேவா? செஞ்சொல் மாதர் வல்லை பாட்டின் சீருக்கு ஏற்ப முழவை மீட்டும், இது வந்து ரொம்ப முக்கியம். இந்த வல்லை பாட்டு அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நெல் குத்தும் பொழுது பாடக்கூடிய பாட்டு தான் வல்லை பாட்டு. அது நமக்கு பள்ளி புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க, நம்ம பார்க்கலாம். இப்போ சொல்லும் பொருளும் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பாடல் வரி அப்படிங்கிறது மிகவும் எளிமையாக தான் இருக்குது. ஸோ சொல்லும் பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா தூண்டுதல், தூண்டுதல் அப்படின்னா ஆர்வம் கொள்ளுதல், ஈரம் அப்படின்னா இரக்கம், முழவு அப்படின்னா இசைக்கருவி, நன்செய் அப்படின்னா நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம்தான் நன்செய், குறைந்த நீரால் பயிர்கள் விளையக்கூடியது வந்து புன்செய். வல்லைப்பாட்டு, வல்லைப்பாட்டு அப்படின்னா நெல் குத்தும் போது பாடப்படும் பாட்டு அப்படிங்கிறது தான் வல்லைப்பாட்டு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஓகேவா? அடுத்தது பயிலுதல்னா படித்தல், நாணம் அப்படின்னா வெட்கம், செஞ்சொல் அப்படின்னா திருந்திய சொல். அடுத்து நம்ம முக்கியமானது என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வாணிதாசன். வாணிதாசனை பற்றி நமக்கு நூல்வெளியில் என்ன கொடுத்துருக்காங்க? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் யார்? வாணிதாசன். இயற்பெயர் அரங்கசாமி என்கிற எத்திராசலு. இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். நம்ம வந்து கவிஞர்களை பற்றி மரபு கவிதை, புது கவிதை இதெல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஒவ்வொருத்தவரும் இப்போ வாணிதாசன் இருக்காருன்னா வாணிதாசன் பற்றி மட்டுமே என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற வீடியோ நான் வந்து நம்மளுடைய Mahi Tnpsc சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்கல அப்படின்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அரங்கசாமி என்கிற எத்திராசுலு இவருடைய இயற்பெயர், இதுவுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இவர் வந்து பாரதிதாசன் ஓட மாணவர் பாரதிதாசன் இருக்கார் இல்லையா, அவருடைய மாணவர். தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய மொழிகளில் வல்லவர். கவிஞரேறு பாவலர் மணி இவருடைய சிறப்பு பெயர்கள் ரொம்பவே முக்கியம். இதுவுமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். எது கேட்டிருக்காங்க அப்படின்னா கவிஞரேறு யார்? கவிஞரேறு அப்படின்னா வாணிதாசன். ஓகேவா? புலவரேறுனா யார் சொல்லுவோம் நம்ம? பெருஞ்சித்திரனார் சொல்லுவோம். பாவலர் மணி அப்படின்னா வாணிதாசன். பிரெஞ்சு அரசு இவருக்கு செவாலியர் விருது கொடுத்துருக்கும். பிரெஞ்சு அரசு இவருக்கு செவாலியர் விருது கொடுத்துருக்கும். இதுவுமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். பிரெஞ்சு அரசால் செவாலியர் விருது பெற்ற கவிஞர் யார்? வாணிதாசன். இவருடைய நூல்கள் பார்த்தோம் அப்படின்னா தமிழச்சி, கொடி கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம், இது எல்லாமே இவருடைய நூல்கள். நமக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்க அந்த ஓடை அப்படிங்கிறது தொடுவானம் அப்படிங்கிற நூல்லேருந்து கொடுத்துருப்பாங்க. இளைஞர் இலக்கியம் அப்படின்னா யார் எழுதியிருப்பா? நம்முடைய பாரதிதாசன் எழுதியிருப்பார். ஓகேவா? குழந்தை இலக்கியம் அப்படின்னா வாணிதாசன் எழுதியிருப்பார். ஓகேவா? நூல் வெளியீடு ரொம்ப முக்கியம். இதில் வந்து இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் என்னென்னா, நம்பர் ஒன் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த். நம்பர் ஒன் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த். நம்பர் டூ இயற்பெயர் அரங்கசாமி என்கிற எத்திராசலு. நம்பர் த்ரீ கவிஞரேறு பாவலர் மணி உடைய சிறப்பு பெயர். நம்பர் ஃபோர் என்ன பார்த்தோம்? செவாலியர் விருது பெற்றவர், பிரெஞ்சு அரசு வழங்கிய செவாலியர் விருது பெற்றவர். ஐந்தாவது என்ன பார்த்தோம்? நூல்கள் தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம், இதெல்லாமே இவருடைய நூல்கள். இளைஞர் இலக்கியம்னா பாரதிதாசன். ஸோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சே அஞ்சு பாயிண்ட் தான் நூல் வெளியே இருக்குது. அஞ்சு பாயிண்ட்டை நல்லா ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து ஞாபகம் இருக்கும். ஓகேவா? புக் பேக் பார்க்கலாம். பள்ளிக்கு சென்று கல்வி பயிலுதல் வேண்டும். செஞ்சொற் செஞ்சொல் மாதரின் வல்லை பாட்டிற்கு ஏற்ப முழவை மீட்டுவது எது? ஓடை. நன்செய். நன்செய்யை எப்படி நம்ம பிரித்து எழுதுவோம்? நன்மை கூட்டல் செய். நீளுழைப்பு, நீள் கூட்டல் உழைப்பு. சீருக்கு ப்ளஸ் ஏற்ப சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. சீருக்கேற்ப ஆப்ஷன் பி. ஓடை ப்ளஸ் ஆட சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஓடையாட ஆப்ஷன் பி. ஓகேவா? ஸோ அவ்வளோதான் புக் பேக் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஓடை அப்படிங்கிற தலைப்பில் வாணிதாசனோட பாடல் பார்த்தோம். பாடலில் இந்த லாஸ்ட் லைன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். செஞ்சொல் மாதர் வல்லை பாட்டின் சீருக்கு ஏற்ப முழவை முழவை மீட்டும் அப்படிங்கிறது வாணிதாசன் இயற்றிய பாடல். சொல்லும் பொருளும் பார்த்தாச்சு. வல்லைப்பாட்டு அப்படின்னா நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் வாணிதாசன். இயற்பெயர் அரங்கசாமி என்கிற எத்திராசலு. கவிஞரேறு பாவலர் மணி இவருடைய சிறப்பு பெயர். செவாலியர் அரசின் பிரெஞ்சு விருது பெற்றவர், சாரி பிரெஞ்சு அரசின் செவாலியர் விருது பெற்றவர். தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் உடைய நூல்கள். ஓகேவா? ஸோ இந்த இயல் இரண்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக இருக்கக்கூடிய பாடலில் நம்ம சந்திக்கலாம். Thank you.